Pro Kabaddi League season 12 எப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிறது நம்ம எல்லார் மனசுலேயுமே ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் இருந்தது. ஆரம்பத்தில் ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அடுத்ததாக செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. திரும்ப இல்லை இல்லை செப்டம்பருக்குலாம் போகாது, ஆகஸ்ட் மாதம் 29ஆம் தேதியே நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ப்ரோ கபடியோட ஸ்டார்டிங் டேட் பற்றி நிறையவே ரூமர்ஸ் வந்துக்கிட்டே தான் இருந்தது. இப்போ ஃபைனலாக ப்ரோ கபடி தரப்புலேருந்தே இதை அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஆகஸ்ட் மாதம் 29ஆம் தேதி தான் இந்த Pro Kabaddi League season 12 start ஆக போகுது. நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி இந்த ஆகஸ்ட் மாதமே இந்த ப்ரோ கபடி லீக்கை வச்சுட்டாங்க. ஆனால் ஆரம்பத்தில் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தோம். பட் இது ஆகஸ்ட்டோட கடைசியில் தான் நடக்க போகுது. இந்த சீசனை அவங்க ரொம்ப சீக்கிரமாகவே நடத்தி முடிக்கிறதுக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோலேயே சொல்லியிருந்தோம், ப்ரோ கபடி சீசன் 12 ரொம்ப ஷார்ட்டர் வெர்ஷனாக இருக்க போகுதுன்னு. அதாவது எப்போதுமே இந்த ப்ரோ கபடி லீக் ஒரு 3 மாதத்துக்கு நடக்கும். ஆனால் இந்த டைம் அதை 2 இல்லை 2.5 மாதத்துக்கு சுருக்கிறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக சுருக்கவும் செய்வாங்க. இந்த கொரோனா வைரஸ் இருந்த டயத்தில் எப்படி நடத்தினாங்க அந்த ப்ரோ கபடி சீசன் 8, அதே மாதிரி திரும்ப இந்த சீசனும் நடக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. அந்த PKL season 8 அப்போ சனி ஞாயிறு வந்தாலே 3 மேட்சை வைப்பாங்க. 7:30க்கு ஒரு மேட்ச், 8:30க்கு ஒரு மேட்ச், அடுத்ததாக 9:30க்கு இன்னொரு மேட்சையுமே வைப்பாங்க. அதே மாதிரி இந்த சீசனும் நடக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. அண்ட் அதே சமயம் இந்த சீசன் கேரவன் ஃபார்மேட்டுமே கிடையாது. ஏதாவது ஒரு 3-4 சிட்டியில் மட்டும்தான் மேட்சஸ் நடத்த போகிறாங்க. அதுவும் நம்ம சென்னை, நொய்டா, ஹைதராபாத் அண்ட் டெல்லி, ஜெய்ப்பூர் மாதிரியான சிட்டிஸாக இருக்கும் அப்படிங்கிற நியூஸுமே வந்திருந்தது. இப்படி ரொம்ப சீக்கிரமாக நடத்தி முடித்தாங்கன்னா என்ன பிரச்சனை வரும்னா பிளேயர்ஸுக்கு அதிகமான இன்ஜுரிஸ் வரும். இதை நம்ம அந்த டைமே பார்த்துருந்தோம். அதாவது 3 மேட்சஸ் வச்சா பிளேயர்ஸுக்கு கொஞ்சம் கஷ்டம். மற்ற டோர்னமெண்ட்ஸை கம்பேர் பண்ணுறப்ப சும்மாவே ப்ரோ கபடி லீக்கில் மேட்சஸ் அதிகமாக இருக்கும். 22 மேட்சஸ் ப்ளே பண்ணணும். அதையுமே ரொம்ப சீக்கிரமாக ப்ளே பண்ணி முடிக்கணும் அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா அடுத்தடுத்த நாளே அதிகமான மேட்சஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதனால் பிளேயர்ஸுக்கு இன்ஜுரிஸ் கொஞ்சம் அதிகமாக ஏற்படுறதுக்கு சான்சஸ் இருக்குது. பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்போதைக்கு ஸ்டார்டிங் டேட்டை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, ஆகஸ்ட் மாதம் 29 அப்படிங்கிறது. இதுக்கப்புறம் கண்டிப்பாக இந்த சீசனோட ஷெட்யூல் வரும். ஸோ அப்போ நமக்கு நல்லாவே தெரியும் இந்த சீசன் பழையபடி 3 மாதத்துக்கு நடக்க போகுதா இல்லை 2.5 மாதம் 2 மாதத்துலேயே சுருக்க போகிறாங்களா அப்படிங்கிறது தெரிய வரும். 3 மேட்சஸ் வைக்கிறது பிரச்சனை கிடையாது. ஆனால் இன்ஜுரி தான் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதை தான் நம்ம பார்க்கணும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த ப்ரோ கபடி சீசன் 12 பற்றி? உங்கள் ஒப்பீனியன் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சீசனுக்காக எவ்வளோக்குள்ள ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.